Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சிம்சோன் பெலிஸ்தியரிடத்தில் குற்றம் பிடிக்க முகாந்திரம் உண்டாகும்படி இது கர்த்தரின் செயல் என்று அவன் தாயும் தகப்பனும் அறியாதிருந்தார்கள். அக்காலத்திலே பெலிஸ்தியர் இஸ்ரவேலை ஆண்டார்கள். நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரரில் தாண் வம்சத்தானாகிய மனோவாவின் மனைவி பிள்ளை பெறாத மலடியாய் இருந்தாள். கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ, பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லியபடி அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனை ஒரு முகாந்தரத்தின்படிதான் உண்டாக்கினார். காரணம், இஸ்ரவேல் புத்திரர்கள் பெலிஸ்தியர்கள் கையில் 40 ஆண்டுகள் ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தார்கள். அவனை கொண்டு அவர்களை விடுவிப்பதுதான் தேவனுடைய திட்டம். அந்த முகாந்தரத்தின்படிதான் கர்த்தர் சிம்சோனை கொண்டு வந்தார். அவன் பெலிஸ்தியரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு அவளை தனக்கு கொள்ள வேண்டும் என்றபோது அவள் தகப்பன் அவனுடைய தோழனுக்கு கொடுத்ததால் 300 நரிகளை பிடித்து அவைகளின் வால்களில் பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தியரின் வெள்ளாமையிலே அவைகளை ஓடவிட்டு கதிர்கட்டுகளையும் வெள்ளாமையையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் சுட்டெரித்து போட்டான். மேலும் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதால் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு அதை கொண்டு பெலிஸ்தியரில் 1000 பேரை கொன்று போட்டான். அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதால் கர்த்தர் லேகியில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணி அதிலிருந்து தண்ணீரை ஓடி வரச் செய்து அவன் குடித்து உயிரடைய செய்தார். அவன் பெலிஸ்தியரின் நாட்களில் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான். இப்படி இருந்த சிம்சோன் தான் கர்த்தர் தன்னை உண்டாக்கி ஆசீர்வதித்ததற்கான காரணத்தை அறியாமல் ஒரு வேசியினிடத்தில் போய் தானும் அழிந்து தன்னுடைய ஆசீர்வாதத்தையும் அழித்து போட்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை உண்டாக்கியதற்கும் நம்மை ஆசீர்வதித்ததற்கும் நம்மை நல்ல பதவிகளில் நல்ல நிலையில் வைத்ததற்கும் வைப்பதற்கும் ஒரு முகாந்திரம் உண்டு. பாடுகளின் வழியிலும் வேதனையின் வழியிலும் வனாந்திரம் போன்ற வெறுமையான வறட்சியான பாதையிலும் நாம் கடந்து வருகிறோம் என்றால் கர்த்தர் ஒரு முகாந்திரம் இல்லாமல் அவர் அறியாமல் நம்மை அந்த பாதையில் நடத்த மாட்டார். அதிலும் அந்த பாதையிலும் ஒரு அதிசயத்தை அற்புதத்தை செய்ய ஆயத்தம் பண்ணியிருப்பார். கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வாழ்க்கையில் அவர் அனுமதி இல்லாமல், அவருக்கு தெரியாமல் எந்த செயலும் நடக்காது. ஒவ்வொரு செயலுக்கும் காரியத்திற்கும் முகாந்திரம் இருக்கும். அதேபோல் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை கொண்டு இந்த உலகத்தில் நிறைவேற்ற வேண்டிய திட்டத்தையும் சித்தத்தையும் வைத்திருப்பார். அதை அறிந்து அதை எண்ணி பார்த்து நம்முடைய வாழ்க்கையை அவர் கையில் ஒப்பு கொடுத்து அதன்படி நாம் கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய திட்டத்தின்படி இருந்தோமானால், வாழ்ந்தோமானால், நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடியவர்களாகவும் கர்த்தருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தி வீட்டிலும் தேசத்திலும் பெரிய பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை தாயின் கருவில் தெரிந்து கொண்டு இவ்வுலகத்தில் படைத்து உம்முடைய பிள்ளையாக அழைத்து இம்மட்டும் பாதுகாத்து எங்களை வழி நடத்துகிற தேவனாகிய கர்த்தர், அதற்கான முகாந்தரத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் வாழவும் எங்களை கொண்டு எங்கள் வீட்டிலும் தேசத்திலும் நீர் செய்ய போகிற சித்தத்தையும் திட்டத்தையும் நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடியாக அதை நிறைவேற்றும்படியாகவும் எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நீர் செய்கிற காரியங்களையும் அவர்கள் செய்கிற காரியங்களின் முகாந்தரங்களையும் நாங்கள் அறிந்து நாங்களும் அவர்களும் உமக்கு பயந்து உமக்கு பிரியமான ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.